தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மே மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மே மாதத்தில் வரக்கூடிய இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தையும் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகளையும் இப்போ பார்க்க போகிறோம். மே மாத ஆரம்பத்தில் மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கார். அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார். மகர ராசியில் சந்திரன் தன் பயணத்தை இந்த மாதத்தில் ஏற்படுத்திக்கிறாரு, துவக்கிறாரு. கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் புதன், ராகு, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இது மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு. மே பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் மீன ராசியிலிருந்து நீச்சஸ்தானத்தை விட்டு வெளிவந்து மேஷ ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு மே பத்தாம் தேதி அன்னைக்கு. மே பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன், அதாவது மே பதிமூணாம் தேதி ராத்திரி பதினாலாம் தேதி விடியற் காலையில் சூரியன் மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே பதினாலாம் தேதி விடியற் காலையில் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மே இருபதாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி சொந்த வீட்டுக்கு வராரு. ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கக்கூடிய கு புதன் பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ இந்த மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா ரிஷப ராசியில் குரு, சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. மே பதினாலுலேருந்து ரிஷபராசியில் குரு சூரியன் சேர்க்கை, மே இருபதாம் தேதியிலேருந்து குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, மே முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து குரு சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை ரிஷபராசியில் ஏற்படுறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள், விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி நடராஜர் அபிஷேகம், மே நான்காம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம், மே ஏழாம் தேதி அமாவாசை. மே பத்தாம் தேதி அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா தங்கம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் தங்கம் வாங்காதீங்க. தங்கத்தை ஒரு குந்துமணி தங்கமாவது தானம் கொடுக்கணும். நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அது ஜாஸ்தி வரும். அதனால தான் இப்போ நகைக்கடையில் எல்லாரும் நகைக்கடையை நிறையா நகைக்கடையில் போய் எல்லோரும் வாங்குற வாங்குறதுனால நகைக்கடை விருத்தியாயின்னு இருக்கு. நமக்கு வந்து வாங்குகிற பவர் குறைஞ்சுன்னு இருக்கு. அதனால் அந்த அக்ஷய திருதியான மே பத்தாம் தேதி அன்னைக்கு மக்கள் அனைவரும் தங்களால் முடிந்த பொருட்களை ஒன்றா வஸ்திரம், இல்லாட்டி தங்கம், இல்லாட்டி பென்சில், பேனா, எது எது வேணால் நீங்கள் தானம் கொடுக்கலாம். சாப்பாடு அன்னதானம் பண்ணலாம். தயிர் சாதத்தை க கலந்து க பிசைஞ்சு கஷ்டப்படுறவாளுக்கு கொடுக்கலாம். கோயில்களில் விநியோகம் பண்ணலாம். இப்படி பண்ணுறதுனால உங்கள் வீட்டில் அன்ன சங்கடம் ஏற்படாது. மே பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ச சங்கர ஜெயந்தி சங்கர ஜெயந்தி ஆதிசங்கர ஜெயந்தி மற்றும் ராமானுஜர் ஜெயந்தியும் கூட. மே இருபத்தி நாலு வைகாசி விசாகம் பௌர்ணமி திதி அன்னைக்கு மகாபெரிவர் ஜெயந்தியும் வருது. மே இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி இருபத்தெட்டாம் தேதியோட அக்னி நட்சத்திரம் முடிவு. அதுக்கப்புறமா மே முப்பத்தி ஒன்றாம் தேதி காலாஷ்டமி. காலாஷ்டமின்னா அன்னைக்கு வந்து அஷ்டமி திதி வரக்கூடிய நாள். அன்னைக்கு வந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகளை பிரார்த்தனை செய்தால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பயிற்சிகள் மற்றும் விசேஷமான நாட்கள். இந்த மாதத்திற்கு பலன்கள் எப்படி இருக்குது, உங்கள் ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கடக ராசியில் பிறந்த கண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மே மாதம் ஒரு யோகத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும். என்ன யோகம் அப்படின்னு கேட்டால், முதல்ல அஷ்டமஸ்தானத்திலேருந்து செவ்வாய் பயிற்சி ஆகிட்டார் ஏப்ரல் இருபத்தி மூணுலேருந்தே. உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வராரு. அதனால் உங்களுக்கு வியாபார வளர்ச்சி, குழந்தைகளால் மன நிம்மதி, குழந்தை பாக்கியம் ஏற்படுதல், வியாபாரம் மட்டுமல்லாமல் உங்களுடைய உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகுதல், அவர்களின் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுதல் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய யோகத்தை தருகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். மாதம் முழுவதும் குரு லாபஸ்தானத்துக்கு வராரு. பொதுவாக குரு பதினொன்றாம் இடத்துக்கு வந்தாலே ராஜயோகம். உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு குரு வந்திருக்காரு. மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்க போறாரு. அதே சமயம் பத்தாம் இடத்துல இருக்கிற சூரியன் மாத பிற்பகுதியில் பதினாலாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. சு குருவோட இணைய போகிறாரு. மேஷ ராசிக்குள்ளே புதன் வரப்போகிறாரு மே பத்தாம் தேதியிலேருந்து. ஸோ மே பத்தாம் தேதியிலேருந்து மாதம் முழுவதும் புதன் சாதகமாக செயல்படக்கூடிய வகையில் இருக்கார். மாதம் முழுவதும் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் குரு சாதகமாக செயல்படுவார். மே பதினாலாம் தேதிக்கு மேலே சூரியன் சாதகமாக செயல்படுறதுனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசு பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அரசாங்க பதவி மட்டும் இல்லாமல் வழக்குகளில் வெற்றி, ஆதாயம் அதிகரித்தல், வியாபார வளர்ச்சி, உங்களுடைய வியாபாரத்துக்கு உண்டான பண உதவிகளை பெற்றுத் தருவதற்குண்டான லோன் சாங்ஷனுக்கு உண்டான யோகம் இருக்குது. பேங்க்கில் நீங்கள் எப்போவோ கேட்டிருப்பீங்க, ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி லோன் கேட்டிருப்பீங்க. அந்த லோன் இப்போ சாங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ முயற்சி எடுத்தால் அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல செய்திகளை தரக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய கிரகங்களின் பெயர்ச்சி ஏற்படுகின்றது. மே இருபதாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து பயிற்சி ஆகிறதுனால குடும்பத்தில் குழப்பத்தில் ஏற்பட்டுட்டு இருந்த ஆரோக்கியத்தில் குழப்பம், தொழிலில் குழ குழப்பம்லாம் இருந்ததுன்னா அந்த குழப்பம்லாம் நிவர்த்தி ஆகிறதுனால மன நிம்மதி அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்கரகதி அடைகிறாரு. அப்போ வரக்கூடிய நல்ல பலன்களை இப்போத்துலேருந்தே குரு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க துவங்கக்கூடிய நேரத்தில் இருக்கார். அதனால் அனுகூல பலன்கள் ஏற்படும். இந்த மாதத்தில் புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சில செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார் புதன். என்ன செலவுகள் அப்படின்னா தொழில் ரீதியான செலவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிநாட்டுக்கோ வெளி தேசத்துக்கோ வெளி மாநிலத்துக்கோ உங்களை டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பம் நிம்மதி ஏற்படுகின்ற வாத மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூல நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மே ஒன்று இரண்டாம் தேதி மதியம் இரண்டரை மணி வரை, அதன் பிறகு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பத்து, அதுக்கப்புறம் பதிமூணாம் தேதி தான், பதினொன்று பன்னெண்டு கிடையாது, பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்போதாம் தேதி இருபத்தி ஒம்போதாம் தேதி மாலை எட்டு மணி வரைக்கும் தான். அதன் பிறகு சந்திராஷ்டமம் வருது. இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமத்தை சந்திக்கக்கூடிய நாட்கள் என்னைக்குன்னு பார்த்தா ரெண்டு தடவை வருது. மே ரெண்டாம் தேதி சாயந்தரம் ரெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துலேருந்து மே நாலாம் தேதி மாலை நான்கு மணி முப்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் ஒரு சந்திராஷ்டமம். அதுக்கப்புறம் மாத கடைசியில் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி எட்டு மணி ஆறு நிமிஷத்துலேருந்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி பதினோரு மணி பத்து நிமிஷம் வரைக்கும். ஸோ இந்த மாத ஆரம்பத்துலேயும் மாத கடைசியிலையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரதுனால நீங்கள் சந்திராஷ்டம சந்திராஷ்டமத்தன்னைக்கு காளி வழிபாடு, மகா காளி வழிபாடு செய்யுங்கள். மகா காளியை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி உங்ககிட்ட வராமல் தடுத்துக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான வழிவகைகளும் ஏற்படுத்துகின்ற வகையில் தொழிலில் முன்னேற்றம், வியாபார அனுகூலம், உடன் படி படிக்கிற குழந்தைகளால் நிம்மதி, படிக்கிற குழந்தைகள் உடன் பணியாற்றும் உடன் படிக்கிற குழந்தைகளுக்கும் உடன் பணியாற்றும் சக பணியாளர்களுக்கும் உதவிகளை செய்து எதிரிகளையும் நண்பனாக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சில வேண்டத்தகாத பேச்சுக்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வாக்குச்சாதுரியத்தை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் மாதம் முற்பகுதியில். ஆனால் பிற்பகுதியில் உங்களுக்கு அதே சூரியன் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ மே பதினாலுக்கு மேலே அனைத்து யோகங்களும் உங்களை தேடி வருகின்ற மாதமாக இருக்கிறதுனால படிக்கிற குழந்தைகளாகட்டும், வேலை செய்யக்கூடிய உத் உத்தியோகஸ்தர்களாகட்டும், வியாபாரிகளாகட்டும், சுய தொழில் செய்பவர்களாகட்டும், இப்படி அனைத்து நபர்களுக்கும் அனுகூலமான பலன்கள் ஏற்படுறதுக்கு குரு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இழந்த மரியாதை, இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பதற்குண்டான நேரம் இந்த இந்த விஷயத்தில் உங்களுக்கு சாதகமாக நடத்திக்கிறதுக்கு. ஏன்னா கடந்த ஒரு ஒரு வருஷமாக உங்களுக்கு எல்லா அவஸ்தையும் பட்டிருப்பீங்க. அந்த அவஸ்தையெல்லாம் போகக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல விதத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இப்பொழுது கிரக நிலவரம் மாறின்னு இருக்கு. இதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு எப்படி என்ன பண்ணினா உங்களுக்கு நல்ல நல்ல பரிகாரம் நடக்கும் நடக்கும் அப்படின்னு கேட்டால் முருகப்பெருமானை வழிபடுங்கள், உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும். ஏன் முருகப்பெருமான்னா செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விஷயங்களையும் முருகப்பெருமான் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். முருகனை வழிபடுங்கள், உங்களுக்கு அனைத்து விதமான யோகத்தையும் ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் சிக்கல்கள், வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த வழக்குகளில் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுப்பான் அந்த முருகப்பெருமான். உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற பலாபலன்களையும் பரிகாரங்களையும் கிரமமாக செய்து வருவதன் மூலமாக இந்த மே மாதத்தில் அனைத்து விதமான யோகத்தையும் நீங்கள் பெற வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.